வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேஷுங்க. இருபத்தி நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு திருப்பூர் தென்னம்பாளையம் மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாங்க. இன்றைக்கி தான் நீங்கள் நம்ம சேனலுக்கு வர்றீங்கன்னா நம்ம சேனலில் ஒட்டன்சத்திரம் மார்க்கெட் விலை நிலவரம், திருப்பூர் தென்னம்பாளையம் மார்க்கெட் விலை நிலவரம் தொடர்ந்து கொடுத்துட்ருக்குறேங்க. அது போக விவசாயம் சம்மந்தப்பட்ட பதிவும் கொடுத்துட்ருக்குறேங்க. இந்த பதிவு அனைத்து உங்களுக்கு தேவைப்பட்டால் உங்கள் விவசாயத்தோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இன்றைய பதிவை பார்த்துடலாங்க. பச்சை மிளகாய் பதினஞ்சு கிலோ கொண்ட பை இரநூறுவாயிலிருந்து அதிகபட்ச விலையாக முந்நூற்றி ஐம்பது, ஒரு சில பை நானூறுரூவாய்க்கு விற்பனை ஆகிருக்குதுங்க. முருங்கைங்க கரும்பு செடி மரம் மூணு டைப் வருதுங்க. கருமுருங்கை ஒரு கிலோ இருபத்தஞ்சு டு முப்பதுக்கும், செடி முருங்கை இருபத்தஞ்சு ரூபாய்க்கும், மரத்துக்காய் அதிகபட்ச விலையாக பதினஞ்சு ரூபாயிலிருந்து இருபது ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குது. இது வந்து இந்த காயின் ரேட்டு எல்லாமே புள்ளி இந்த மாதிரி காய் இல்லாத இருந்தால் அந்த ரேட்டுங்க. புள்ளியெல்லாம் இருந்தால் பார்த்தீங்கன்னா டோட்டலாகவே ரேட்டு வந்து கம்மியாகுங்க. அவரைக்காய்ங்க, அவரைக்காய் பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சு கிலோ கொண்ட போய் ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவாக இருந்தால் ஏழ்நூறுவாயிலிருந்து ஆயிரம் ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. புடலங்காய்ங்க, புடலங்காய் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக முந்நூறுக்கும் குறைந்தபட்ச விலையாக இரநூறுவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. சுரைக்காய்ங்க பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா பந்தல் காய் இருந்தால் கட்டு நூறுரூவாய்க்கும், மற்ற தரக்காயெல்லாம் பார்த்தீங்கன்னா கட்டு ஐம்பது ரூபாய்க்கு விற்பனை ஆகிருக்குதுங்க. பாகற்காய்ங்க இருபது கிலோ கொண்ட போய் பார்த்தீங்கன்னா நானூறுரூவாயிலிருந்து அதிகபட்ச விலை அறநூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க காயின் தரத்திற்கேற்ப. பீர்க்கங்காய்ங்க பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக முந்நூறுரூவாயிலிருந்து அறநூறுரூவா வரைக்கும் பீர்க்கங்காய் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. முள்ளங்கி முள்ளங்கி பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி கிலோ கொண்ட போய் ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான முள்ளங்கி இருந்தால் நூற்றி ஐம்பது ரூபாயிலிருந்து முந்நூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பீட்ரூட்டுங்க முப்பது கிலோ கொண்ட போய் ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான பீட்ரூட் வந்து இரநூத்தம்பது ரூபாய்க்கு விற்பனை ஆகிருக்குதுங்க. ஒரு சில பை முந்நூறுங்க. மற்ற செகண்ட் குவாலிட்டி தேர்டு குவாலிட்டியெல்லாம் பை நூறுரூவாயிலிருந்து பீட்ரூட் வந்து விற்பனை ஆகிட்டுருக்குதுங்க. பூண்டு ஃபஸ்ட் குவாலிட்டி பூண்டு நூற்றி அறுபது டு நூற்றி எழுபதுக்கும், செகண்ட் குவாலிட்டி பூண்டு நூற்றி முப்பதுக்கும், பல்லு பூண்டு எண்பது ரூபாய்க்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. தக்காளி விலை பார்த்தீங்கன்னா நேற்றை காட்டிலும் இன்றைக்கி வந்து விற்பனை விலை ஸ்லோங்க. நேற்று இரநூறுவாய்க்கு போன பந்தல் சாகோ தக்காளி எல்லாம் இன்றைக்கி வந்து நூற்றி ஐம்பது டு நூற்றி எழுபது ரூபா தானுங்க. மதன் தக்காளி நூற்றி முப்பது ரூபா தானுங்க. பந்தல் தக்காளி ஒன்று தான் நூற்றி எழுபதுங்க. சாகோ தக்காளி நூற்றம்பதுங்க. காஞ்சனா தக்காளி நூற்றம்பது, மதன் வந்து நூற்றி முப்பதுங்க. டோட்டலாக ஓவராலாக இன்றைக்கி வந்து தக்காளி விலை பாக்ஸுக்கு ஒரு முப்பது டு நாற்பது ரூபா குறைவுன்னு சொல்லாங்க இன்றைக்கி. கொத்தமல்லி தலைங்க ஒரு கைப்பிடி அளவு கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக பதிமூணு ரூபா வரைக்கும், குறைந்தபட்ச விலையாக ஏழு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. கருவேப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக நாற்பது ரூபாயிலிருந்து ஐம்பது ரூபா வரைக்கும் கருவேப்பில் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. புதினா தலைங்க, புதினா தழை பார்த்தீங்கன்னா ஒரு கட்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக அஞ்சு ரூபாயிலிருந்து எட்டு ரூபா வரைக்கும் புதினா வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க.
முட்டைக்கோசுங்க நாற்பது கிலோ மூட்டை பார்த்தீங்கன்னா இரநூறு டு முந்நூறு ரேட்டில் வந்து முட்டைக்கோசு வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க அதிகபட்ச விலையை. உருளைக்கிழங்கு ஃபஸ்ட் குவாலிட்டி உருளைக்கிழங்கு கிலோ நாற்பதுக்கும், செகண்ட் குவாலிட்டி உருளைக்கிழங்கு முப்பதுக்கும், தேர்டு குவாலிட்டி இருபது ரூபாய்க்கும், கேரட் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் முப்பது டு முப்பத்தஞ்சுக்கும், செகண்ட் குவாலிட்டி கேரட் இருபத்தஞ்சுக்கும், வெட்டு கேரட் பார்த்தீங்கன்னா கிலோ பதினஞ்சு ரூபாய்க்கும் விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. சக்கரவள்ளி கிழங்கு ஹோல்சேல் ப்ரைஸில் முப்பது கிலோ மூட்டை ஆறுநூறுக்கும், சில்லறை விற்பனை ஒரு கிலோ முப்பது டு முப்பத்தஞ்சுக்கும், மரநெல்லிக்காய் ஒரு கிலோ நாற்பது ரூபாயிலேருந்து ஐம்பது ரூபா வரைக்கும், பப்பாளி பதினஞ்சு கிலோ கொண்ட பாக்ஸ் அதிகபட்ச விலையாக நூறு டு நூற்றி ஐம்பது வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. சப்போட்டா பழம் ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக இருபது ரூபாயிலிருந்து முப்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. கோமாங்காய்ங்க, கோமாங்காய் வரத்து திருப்பூர் மார்க்கெட்டுக்கு அதிகங்க. ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக பதினஞ்சு ரூபாயிலிருந்து இருபது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. வெண்டைக்காய்ங்க பதினஞ்சு கிலோ கொண்ட போய் ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான வெண்டையாக இருந்தால் நல்ல ஃபஸ்ட்டு குவாலிட்டி காலையில் உரிச்சாக இருந்தால் நானூறு டு ஐநூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. செகண்ட் குவாலிட்டி வெண்டையில் முந்நூறு டு நானூறு ரேட்டில் விற்பனை ஆகிருக்குதுங்க. கொத்தவரங்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட போய் ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவாக இருந்ததுன்னா இரநூறு டு முந்நூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. கத்திரிக்காய்ங்க சிம்ரன் பவானி ரெண்டு டைப் வருதுங்க. சிம்ரன் கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சு கிலோ கொண்ட கத்திரி ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் நூறு டு இரநூத்தி ஐம்பது வரைக்கும், செகண்ட் குவாலிட்டி பவானி கத்திரி பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது ரூபாயிலிருந்து முந்நூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பொரியல் தட்டைங்க பதினஞ்சு கிலோ கொண்ட போய் ஃபஸ்ட்டு குவாலிட்டி பொரியல் தட்டை பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையை இரநூறு டு இரநூத்தி ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. இஞ்சிங்க, இஞ்சி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு குவாலிட்டி இஞ்சி தெளிவான இஞ்சி பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அறுபது டு எழுபதுக்கும், செகண்ட் குவாலிட்டி இஞ்சி முப்பது டு நாற்பதுக்கும், எலுமிச்சம்பழம் ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக அறுபது டு எழுபதுக்கும், செகண்ட் குவாலிட்டி பழம் பார்த்தீங்கன்னா முப்பது டு நாற்பதுக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. வெள்ளரிக்காய் ஒரு கிலோ ஹோல்சேல் ப்ரைஸில் முப்பது ரூபாயிலிருந்து நாற்பத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. சின்ன வெங்காயங்க, சின்ன வெங்காயம் பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சு கிலோ கொண்ட போய் திருப்பூரில் ஃபஸ்ட் குவாலிட்டி வெங்காயமே ஐநூறுரூவாய்க்கு விற்பனை ஆகுதுங்க. செகண்ட் குவாலிட்டி வெங்காயம் பார்த்தீங்கன்னா முந்நூறு நானூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. அதிகபட்ச விலையை பார்த்தீங்கன்னா திருப்பூரில் ஐநூறுரூவா தானுங்க. காட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ பதினஞ்சு ரூபாயிலேருந்து இருபத்தி மூணு ரூபா வரைக்கும் வாங்குறாங்க. பெரிய வெங்காயங்க ஒரு கிலோ ஹோல்சேல் ப்ரைஸில் பதினஞ்சு ரூபாயிலிருந்து இருபத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் பெரிய வெங்காயம் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. அரசாணிக்காய்ங்க ஐம்பது கிலோ மூட்டை பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் நூற்றி ஐம்பதுக்கும், செகண்ட் குவாலிட்டியாக இருந்தால் நூறுரூவாய்க்கும், இருபத்தஞ்சி கிலோ கொண்ட போய் பார்த்தீங்கன்னா நூறுரூவாய்க்கு தான் விற்பனை ஆகுதுங்க. பூசணிக்காய்ங்க, பூசணிக்காய் பார்த்தீங்கன்னா சிறிய ரக பூசணிக்காய் ரெண்டு கிலோ வர்ற மாதிரி சைஸ் இருந்ததுன்னா ஐம்பது கிலோ மூட்டை அதிகபட்ச விலையாக முந்நூறுக்கும், குறைந்தபட்ச விலையாக இரநூறு டு இரநூத்தி ஐம்பது வரைக்கும் விற்பனையாகும். காலிஃப்ளவர் பதினஞ்சு பூ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா இரநூறு டு இரநூத்தி ஐம்பதுக்கும், இருபத்தி நாலு பூ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா முந்நூறு டு முந்நூற்றி ஐம்பது வரைக்கும் விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க.
தேங்காய்ங்க, தேங்காய் பார்த்தீங்கன்னா மூணு டைப்பாக வருதுங்க. நச்சு பொடி, மீடியம் சைஸ், பெருவெட்டு. பெருவெட்டு தேங்காய் இன்றைக்கி முப்பது முப்பத்தி ரெண்டு வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. மீடியம் சைஸ் பார்த்தீங்கன்னா பதினெட்டு ரூபாயிலிருந்து இருபத்தி நாலு வரைக்கும். நச்சுப்பொடி பார்த்தீங்கன்னா பத்து டு பதினாலு வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. சுண்டைக்காய்ங்க ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக இருபது ரூபாயிலிருந்து முப்பது ரூபா வரைக்கும் சுண்டைக்காய் வந்து விற்ப விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. தர்பூசணிக்காய் பழங்க, தர்பூசணி பழம் பார்த்தீங்கன்னா வருஷம் வருஷம் இந்த சீசன் பார்த்தீங்கன்னா எப்பவும் நல்லா விற்குங்க. ஏன்னா கோடை காலத்தில் பார்த்தீங்கன்னா வெயிலுக்கு அதிகமாக விரும்பி சாப்பிடக்கூடிய பழங்க இது. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா வரத்து அதிகனால இந்த வருஷம் தர்பூசணி வந்து விலை வந்து ரொம்ப ரொம்ப வந்து விவசாயிகளுக்கு வந்து சுமாருங்க. காட்டுக்குள்ளே ஒரு கிலோ நாலு ரூபா அஞ்சு ரூபா தானுங்க. கா கடையில் பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ப்ரைஸில் பத்து டு பாஞ்சு வரைக்கும் விற்கிறாங்க. ஒரு சில பக்கம் இருபது ரூபாய்க்கு கூட விற்கிறாங்க. கோவக்காய்ங்க அதிகபட்ச விலையாக இருபத்தஞ்சு கிலோ கொண்ட போய் இரநூறு டு நானூறு ரேட்டில் வந்து கோவக்காய் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. கொய்யா பழங்க ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான கொய்யா பழம் இருந்ததுன்னா ஒரு கிலோ முப்பது ரூபாயிலிருந்து நாற்பது ரூபா வரைக்கும் கொய்யா பழம் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. தொடர்ந்து நம்ம சேனலில் வர்ற பதிவை பாருங்கள். உங்களுக்கு வந்து விவசாயம் சம்மந்தப்பட்ட பதிவு அனைத்து விவசாய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வீட்டில் இருந்து கொண்டே நம்ம வர சேனல் வர்ற பதிவு பார்க்கணுன்னா உங்கள் விவசாய தோழன் அப்படிங்கிற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் வர பெல் ஐக்கான் லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஆல்னு ஒரு ஆப்ஷன் கேட்கு. அந்த ஆப்ஷன் கொடுத்து வச்சிட்டிங்கன்னா தொடர்ந்து வீட்டில் இருந்துட்டு மார்க்கெட் வீடியோ வந்து நீங்கள் பார்க்கலாங்க. நன்றி.